Welcome to Jeni Crime Cuts. August நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மும்பை. சரியா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு மும்பையில இருக்கிற துதாரி எக்ஸ்பிரஸ்ல ஏறுறதுக்காக ஒரு நபர் தாதர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. அப்படி போனவர் அதிக வெயிட்டா இருக்கிற ஒரு ரெட் கலர் சூட்கேஸ ரொம்பவே வேகமா இழுத்துட்டு போயிருக்காரு. அங்க இருந்த சக பயணிகள் இதை கவனிச்சாலும் அதை பெருசா எடுத்துக்காம அங்க நடமாடுறவங்களை வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல ரயில்வே போலீஸ் அந்த பகுதியில ரோந்து பணியில இருக்கும்போது குறிப்பிட்ட ரெண்டு பேர் ஒரு சூட்கேஸ ட்ரெயின்ல ஏத்த முடியாம திணறிட்டு இருந்திருக்காங்க. இத பார்த்த போலீஸ் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக கிட்ட போயிருக்காங்க. போலீஸ பார்த்ததும் அந்த ரெண்டு பேரோட கையும் காலும் நடுங்க ஆரம்பிக்குது. ஆனா அதை வெளியில காட்டாம போலீஸ் பக்கத்துல நின்னுட்டு இருந்திருக்காங்க. இப்போ அங்கிருந்த ரயில்வே போலீஸ் மாதவ் கேந்திரோ ரெண்டு பேர்கிட்டையும் ஏன் இப்படி கஷ்டப்பட்டு சூட்கேஸை இழுத்துட்டு போறீங்க, அப்படி இந்த சூட்கேஸ்ல என்ன இருக்குதுன்னு கேட்டுக்கிட்டே அந்த சூட்கேஸ்ல இருந்த ரத்த கரைய பாக்குறாரு. அதை பார்த்து சந்தேகமான போலீஸ் அந்த சூட்கேஸை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுக்குள்ள மனித சடலம் இருந்திருக்கு. இதை பார்த்து பயங்கர ஷாக்கான அந்த நபர் ரயில்வே பாதுகாப்பு படைய கூப்பிடுறாங்க. கையும் காலும் மடங்கி தலையெல்லாம் ரத்த கலரியா இருந்த அந்த நபர் யாரு? எந்த பயமும் இல்லாம ரயில்வே ஸ்டேஷனுக்கு சூட்கேஸ்ல பாடிய வச்சு கொண்டு வந்த அந்த நபர் யாரு? இந்த கொலையில உள்ள மர்மம் என்ன அப்படிங்கிற பயங்கரமான சில விஷயங்களை டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ அங்கிருந்த ரயில்வே போலீஸ் சூட்கேஸை ஓபன் பண்ணும்போது அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் கண்ணிமைக்கிற நேரத்துல அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்காங்க. போலீஸோட சத்தம் கேட்டு அங்க வந்த பாதுகாப்பு படை நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்த இன்னொரு நபரை எங்கேயும் நகர விடாம பிடிச்சு வச்சிருக்காங்க. இப்போ அந்த நபரை ரயில்வே போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போகும்போது ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்த எல்லா மக்களும் அதிர்ச்சியில ஃப்ரீஸ் ஆகியிருக்காங்க. போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல அரெஸ்ட் பண்ணப்பட்ட அந்த நபர் போலீஸ் கேட்கிற எந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்லல. இதனால கோவமான போலீஸ் வாயில என்ன வச்சிருக்க, உன்னால வாய் திறந்து பேச முடியாதான்னு கேட்டுக்கிட்டே அந்த நபரை அடிக்க போறாங்க. அப்படி அடிக்க போகும்போதுதான் போலீஸ்க்கே ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வருது. அதாவது போலீஸ் கஸ்டடியில இருந்த அந்த நபருக்கு காதும் கேட்காது, வாய் பேசவும் முடியாது. சோ மாற்றுத்திறனாளியான அந்த நபர்கிட்ட விசாரிக்க முடியாம திணறின போலீஸ் சைகை மொழி பேசக்கூடிய மொழிபெயர்ப்பாளர் உதவியோட ஆரம்ப கட்ட விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. இதே டைம்ல ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சு ஓடி போன அந்த நபரையும் அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வரும்போதுதான் தெரியுது அந்த நபரும் மாற்றுத்திறனாளின்னு.
போலீஸ் கஸ்டடியில இருக்கிற அந்த ரெண்டு பேரோட பேர் என்னன்னா ஜெய் சாவ்தா மற்றும் சிவ்ஜித் சிங். இவங்க ரெண்டு பேர்கிட்ட நடத்தின விசாரணை அப்போ ஜெய் சாவ்தா போலீஸ் கிட்ட ஒரு வீடியோவை காட்டியிருக்காரு. அந்த வீடியோவை பார்த்ததும் ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்டே மிரண்டு போயிருக்காங்க. அப்படி அந்த வீடியோல என்ன இருந்ததுன்னா, போலீஸ் கஸ்டடியில இருந்த சிவ்ஜித் சிங் இறந்து போன அந்த நபரை நிர்வாணமாக்கி பலமா அடிச்சிருக்காரு. இந்த பயங்கரமான கிரைம் சீன் சம்பந்தமான வீடியோவை நான் வாட்ஸ்அப்ல கொடுத்திருக்கேன். WhatsApp LInk கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஃபைனலா போலீஸ் மாற்றுத்திறனாளியா இருக்கிற இந்த ரெண்டு பேர்கிட்ட விசாரணை நடத்தினதுல எல்லாரோட ரத்தத்தை உறைய வைக்கிற மாதிரி சில பயங்கரமான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. மும்பைல வசிக்கிற முப்பது வயசான ஹர்ஷத் அலி, முப்பத்தி மூணு வயசான ஷிவ்ஜித் சிங் மற்றும் ஜெய் சாவ்தா இவங்க மூணு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க. இதுல வருந்தக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ஃப்ரெண்டு மூணு பேருக்குமே காதும் கேட்காது, வாய் பேசவும் முடியாது. ஆனா உடம்புல இருக்கிற குறைய பெருசா எடுத்துக்காம மத்தவங்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மூணு பேரும் அவங்களுக்கு பிடிச்ச வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ இந்த மூணு பேரும் சேர்ந்து பல ஸ்டேட் அண்ட் கண்ட்ரில இருக்கிற வாய் பேசாத மற்றும் காது கேட்காதவங்களை தேடி கண்டுபிடிச்சு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணிருக்காங்க. இப்போ அந்த குரூப்ல நிறைய மாற்றுத்திறனாளிகள் ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறமா அவங்களோட தேவையை சரி பண்றது, அதாவது வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறது, பண உதவி பண்றது, இப்படின்னு பல உதவிகளை அந்த குரூப்ல இருக்கிற பல பேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் எங்க போனாலும் ஒன்னாதான் வெளியில போவாங்க. அதே மாதிரி மது குடிச்சாலும் ஒன்னாதான் மது குடிப்பாங்க. இயல்பா இருக்கிற எல்லா மக்கள் மாதிரி இவங்களும் லைஃப குறைய நினைக்காம சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. சோ சுத்தி இருக்கிற எல்லாரும் இந்த காலத்திலயும் இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸான்னு நினைச்சு பெருமைப்பட்டிருக்காங்க. ஆனா ஒரு சில மாசத்திலேயே இவங்களாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸான்னு சொல்ற அளவுக்கு விதி இவங்களோட வாழ்க்கையில விளையாட ஆரம்பிச்சிருக்கு. சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் நாலாம் தேதி ஜெய் சாவ்தா தன்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ கால் பண்ணி, இன்னைக்கு நைட்டு என்னோட வீட்டுல பார்ட்டி வச்சிருக்கேன், ஸோ ரெண்டு பேரும் மறக்காம என்னோட வீட்டுக்கு வந்துருங்கன்னு சைகை மொழியில இன்வைட் பண்ணிருக்காரு. பார்ட்டின்னு சொன்னதும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சொன்ன டயத்துக்கு முன்னாடியே ஜெய் சாவ்தா வீட்டை ரீச் பண்ணிருக்காங்க. அங்க போனதுக்கு அப்புறம் மூணு பேரும் சைகை மொழியில பேசிக்கிட்டே மது குடிக்கிறாங்க. இப்படி மது குடிச்சிட்டு இருக்கும் போதே சிவ்ஜித் மற்றும் ஜெய் சாவ்தா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போதையில இருந்த ஹர்ஷத் அலியோட ட்ரெஸ்ஸை கழட்டியிருக்காங்க. இப்போ அந்த நபருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆல்ரெடி போதையில இருந்த ஹர்ஷத் அலியால அதை தடுக்கவும் முடியல. அதுக்கப்புறமா அங்க இருந்த ஜெய் சாவ்தா ஹர்ஷத் அலி அடி வாங்குறத வீடியோ எடுக்கிறான். இப்போ அங்க இருந்த பெரிய சுத்தியலை எடுத்த சிவ்ஜித் சிங் அடி வாங்கிட்டு இருந்த ஹர்ஷத் அலியோட தலையிலேயே ஓங்கி அடிச்ச அடுத்த செகண்டே அந்த ரூம் ஃபுல்லா ரத்தம் தெறிக்க ஆரம்பிக்குது.
இந்த டைம்ல உயிருக்கு போராடிட்டு இருந்த அந்த நபரோட கழுத்தை சிவ்ஜித் ஒரு கயிறை வச்சு இறுக்கி கொலை பண்ணிருக்கான். இந்த இன்சிடென்ட்ல சில விஷயங்கள் ஜெய் சாவ்தா எடுத்த அந்த வீடியோல ரெக்கார்ட் ஆகிருக்கு. அந்த வீடியோவை தான் அந்த நபர் போலீஸ் கிட்ட காமிச்சிருக்கான். இது மட்டும் இல்லாம இந்த கொடூர கொலை நடக்கும்போது பஞ்சாப பூர்வீகமா கொண்ட பெல்ஜியத்துல இருக்கிற ஐம்பது வயசான ஜக்பால் பிரீத் அப்படிங்கிற நபருக்கு வீடியோ கால் பண்ணி ஜெய் சாவ்தா இந்த எல்லா கொடூரத்தையும் காட்டி சந்தோஷப்பட்டிருக்கான். எதிர்முனையில பேசின அந்த நபர் இந்த வீடியோவை பார்த்தது மட்டும் இல்லாம அதை சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணிருக்காரு. இதுல இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, ஜெய் சாவ்தா இன்னொரு நபருக்கும் வீடியோ கால் பண்ணி இந்த கொடூரத்தை காட்டி சந்தோஷப்பட்டிருக்காங்க. இப்படி வீடியோ கால் மூலமா ஜெய் சாவ்தா சந்தோஷப்படுற அளவுக்கு இறந்து போன ஹர்ஷத் அலி என்ன தப்பு பண்ணுனாங்கன்னு பார்க்கலாம். தெற்கு மும்பையில இருக்கிற சாண்டாக்ரூஸ் பகுதியை சேர்ந்தவர் தான் இந்த ஹர்ஷத் அலி. இவரோட ஒய்ஃப் பேரு ருக்ஷானா, வயசு இருபத்தி ஒன்பது. சில வருஷத்துக்கு முன்னாடி திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வச்ச இந்த தம்பதிக்கு ரெண்டு அழகான குழந்தைங்க பிறந்திருக்காங்க. மத்த தம்பதியை போல இவங்களும் குடும்ப வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்திருக்காங்க. இதுல கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஹர்ஷத் அலியோட ஒய்ஃப் ருக்ஷானாவுக்கும் காது கேட்காது, வாய் பேசவும் முடியாது. மாற்றுத்திறனாளியா இருந்த ஹர்ஷத் அலி தன்னை மாதிரி குறைவுள்ள ஒரு பொண்ணை தான் மேரேஜ் பண்ணணும்னு நினைச்சு ருக்ஷானாவை மேரேஜ் பண்ணிருக்காங்க. சோ மத்தவங்க தலை நிமிர்ந்து பாக்குற அளவுக்கு தான் இந்த தம்பதி ரெண்டு பேரும் சந்தோஷமான வாழ்க்கைய சிறப்பா வாழ்ந்திருக்காங்க. இப்படி இருக்கும் போதுதான் ஹர்ஷத் அலி தான் மனைவியோட நடத்தையில சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. அதாவது ருக்ஷானா ஆரம்பத்துல உள்ள மாதிரி தான் ஹஸ்பண்ட் கிட்ட க்ளோஸா பழகுறது இல்ல, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ்ல நிறைய சேஞ்சஸ் இருந்திருக்கு. இதை கவனிச்ச ஹர்ஷத் தான் மனைவியை கண்காணிக்கும் போது ருக்ஷானா வேறொரு நபர் கூட அஃபர்ல இருந்த விஷயம் தெரிய வருது. ஹர்ஷத் தன்னோட மனைவி அஃபர்ல இருக்கிற விஷயம் தெரிஞ்சு ஷாக் ஆனதை விட இதுவரை யார் கூட அஃபர்ல இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பயங்கரமா ஷாக் ஆகியிருக்காரு. அதாவது தான் உயிருக்கு உயிரா நேசிக்கிற தன்னோட உயிர் நண்பன் ஜெய் சாவ்தா கூட தான் ருக்ஷானா அஃபர்ல இருந்திருக்காங்க. ஹர்ஷத்தோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் அடிக்கடி அந்த நபரோட வீட்டுக்கு வர்றது வழக்கமா இருந்திருக்கு. அப்படி வீட்டுக்கு வந்த சமயத்துலதான் ருக்ஷானாவுக்கு ஜெய் சாவ்தா மேல காதல் வந்திருக்கு. சோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஹர்ஷத் அலிக்கு தெரியாம திருமணம் தாண்டிய உறவுல இருந்திருக்காங்க. கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலேயே இவங்களோட உறவு கண்டினியூ ஆகிட்டு இருந்திருக்கு. ஆனா ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த கள்ள உறவை பத்தி ஹர்ஷத் கண்டுபிடிச்சிருக்காரு. சோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. இப்போ தான் உயிருக்கு உயிரா நேசிச்ச தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டே தனக்கு துரோகம் பண்ணினதை நினைச்சு பயங்கர கோவமான ஹர்ஷத் பொது இடத்துல வச்சு தன்னோட ஃப்ரெண்டு ஜெய் சாவ்தாவை பலமா அடிச்சது மட்டும் இல்லாம அதை வீடியோ எடுத்து தன்னோட ஒய்ஃப் கிட்ட காட்டியிருக்காங்க.
தன்னோட காதலன் அடி வாங்குறத பார்த்த அந்த லேடிக்கு பயங்கரமா கோவம் வந்திருக்கு. சோ ருக்ஷானா, ஜெய் சாவ்தா மற்றும் இன்னொரு ஃப்ரெண்டான ஷிவ்ஜித் சிங் இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஹர்ஷத் அலிக்கு எதிராக சதி திட்டம் தீட்டியிருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டு தடவை அந்த நபரை கொலை பண்ணணும்னு ட்ரை பண்ணியும் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா அந்த நபரை கொலை பண்ண முடியல. ஆனா இப்போ இந்த கடைசி சான்ஸை சரியா யூஸ் பண்ணணும்னு நினைச்ச ஜெய் சாவ்தா ஆல்ரெடி பிளான் பண்ணின மாதிரி ஆகஸ்ட் நாலாம் தேதி நைட்டு ஹர்ஷத் அலி மற்றும் ஷிவ்ஜித் சிங் இவங்க ரெண்டு பேரையும் பார்ட்டின்னு போய் சொல்லி தன்னோட வீட்டுக்கு வர வச்சிருக்கான். இவ்ளோ பிரச்சனை இருந்தும் ஹர்ஷத் அலி அந்த வீட்டுக்கு போக முக்கியமான காரணமே தான் ஒய்ஃப் ருக்ஷானா கூட அஃபர்ல இருந்த ஜெய் சாவ்தா ஹர்ஷத் அலி கிட்ட நான் பண்ணினது தப்பு தான், இனிமே இந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காதுன்னு சொல்லி அந்த நபர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கான். சோ மனிதாபிமான அடிப்படையில தனக்கு துரோகம் பண்ணின தன்னோட ஃப்ரெண்டை ஹர்ஷத் அலி மன்னிச்சிருக்காரு. அதனாலதான் தன்னோட ஃப்ரெண்டு கூப்பிட்டதும் பார்ட்டிக்கு போயிருக்காங்க. ஆனா அந்த பார்ட்டில வச்சு ஜெய் சாவ்தா ருக்ஷானா விஷயமா பேசி ஹர்ஷத் அலி கிட்ட வம்பிழுத்திருக்கான். இதனால அந்த ரெண்டு பேருக்கும் இடையில தகராறு வந்திருக்கு. இப்போ அங்க இருந்த இன்னொரு ஃப்ரெண்டான ஜியூசித் ஹர்ஷத் அலிய பலமா அடிச்சது மட்டும் இல்லாம அந்த நபரோட ட்ரெஸ்ஸை கழட்டி நிர்வாணமாக்கி பக்கத்துல இருந்த பெரிய சுத்தியலை எடுத்து அந்த நபரோட தலையிலேயே ஓங்கி அடிச்சு கொலை பண்ணிருக்கான். இப்போ தன்னோட வீட்ல இருந்து அங்க என்ன நடந்திருக்கும்னு தெரிஞ்சுக்க பயங்கர ஆர்வமா இருந்த ருக்ஷானா தன்னோட கள்ளக்காதலன் ஜெய்சாதாவுக்கு வீடியோ கால் பண்ணி எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதான்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக ஹர்ஷத் இருந்த நிலைமைய வீடியோ கால் மூலமா ருக்ஷானாவுக்கு காட்டி சந்தோஷப்பட்டிருக்கான். இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு பார்க்கும்போது சிவ்ஜித் தான் இந்த கொலையை பண்ணிருக்கான். இப்போ இந்த பயங்கரத்துக்கு அப்புறம் ஹர்ஷத்தோட பாடிய ஒரு சூட்கேஸ்ல அடைச்சு சிவ்ஜித் தாதர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும்போதுதான் இந்த எல்லா பயங்கரமும் வெளியாகிருக்கு. அவங்களோட பிளானே ஹர்ஷத்தோட இந்த பாடிய கொங்கன் பகுதியில இருக்கிற ஆற்றுல வீசுறது தான். ஃபைனலா இந்த பயங்கரத்துக்கு காரணமான ருக்ஷானா, ஜெய் சாவ்தா மற்றும் சிவ்ஜித் சிங் இவங்க மூணு பேரையும் பைட்டோனி போலீஸ் ஆகஸ்ட் ஏழாம் தேதி அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. ஆனா இதுல கவனிக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, பெல்ஜியத்துல இருந்து இந்த கொலையை வீடியோ கால்ல பார்த்து அந்த வீடியோவை சோசியல் மீடியால ஷேர் பண்ணின அந்த நபருக்கும் இந்த கொலையில சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிற கோணத்துல போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கேஸோட தொடர் இன்வெஸ்டிகேஷன்ல வேற ஏதாவது தகவல் கிடைச்சா அந்த தகவலை வேறொரு வீடியோல பார்க்கலாம். எந்த ஒரு ஹஸ்பண்டும் தான் மனைவிய வேற ஒருத்தவங்க பங்கு போட நினைக்கிறத ஏத்துக்க மாட்டாங்க. அதனாலதான் ஹர்ஷத் அலி கோவப்பட்டு ஜெய் சாவ்தாவை அடிச்சாரு. ஆனா அந்த பகைய மனசுல வச்சுக்கிட்டு ருக்ஷானா கூட வாழ ஆசைப்பட்ட அந்த நபர் செஞ்ச இந்த செயல் கடுமையா கண்டிக்கத்தக்கது. அதே மாதிரி தான் ஹஸ்பண்டுக்கு துரோகம் பண்ணின ருக்ஷானாவோட செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.